வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிட அபிமானிகளே, உங்களை அதிகாலை நேரத்தில் இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்தி இந்த பிரபஞ்சத்தின் ஆசையுடனும் நவக்கோள்களின் ஆசையுடனும் இன்றைய நாள் இனிய நாளாக மாதா பிதா குரு தெய்வ அருளால் உங்களை இந்த பதிவில் தொடர்ந்து வலம் வருவோம். தேடலில் எமக்கு கிட்டியவை யாம் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெறவும் யாம் பெற்ற துயரங்கள் அடுத்தவர்கள் பெறக்கூடாது என்ற நோக்கத்திலும் உங்கள் முன் சில யோகங்களையும் சில கருத்துக்களையும் உங்களிடம் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஆயுள் பாவம். பொதுவாக ஆயுள் பாவம் ஜோதிடர்கள் பார்ப்பார்களே யாருக்கும் வெளிப்படையாக கூற மாட்டார்கள். கண்டம் அல்லது சோதனை அல்லது சிரமம், நஷ்டம் என சூட்சுமமாக மட்டுமே கூறுவார்கள். நூற்றாண்டை கடந்த ஜோதிடர்கள் ஏஎம்ஆர், ஜோதிட சக்கரவர்த்தி ஏஎம்ஆர் அவர்களை மானசீகமாக குருவாக ஏற்றுக்கொண்டவர்கள் அவர்களை வாழ்த்தி வணங்கி ஆசி பெற வேண்டுகிறேன். ஒருவருடைய ஜாதகத்தில் உள்ள ராசி சக்கரத்தில் உயிர் மற்றும் உடல் என்ற இருவித அம்சங்கள் லக்கணம் ராசி தனித்தனியாகத்தான் சில பேர்த்துக்கு ஒன்றாகவும் அமைந்துள்ளன. இவ்விரு ஸ்தானங்களும் ஆயுள்காரங்களான சனியையும் குருவையும் இணைத்தே ஆயுள் பலத்தை எடுத்துச் சொல்ல முடியும். லக்கணம் என்பது உயிர் ஸ்தானமாகவும் உடல்காரனான சந்திரன் இடம்பெற்ற ஸ்தானம் ராசி இல்லமாகும். எனவே அவருடைய லக்கணத்தையும் ராசியையும் நாம் உயிரும் உடலும் என்று சொல்லுகிறோம். பெரும்பாலானோருக்கு உயிரும் உடலும் லக்கணமும் ராசியும் தனித்தனியாகவே அமையும். ஒரு கோடிகளில் லட்சங்களில் ஒருவருக்கு ராசியும் லக்கணமும் ஒரே இடத்தில் அமையும். அதாவது லக்கணத்திலேயே சந்திரன் இடம்பெறும். இப்படிப்பட்ட அமைப்பு சாமர யோகம் என்று சொல்லப்படும். இவ்வித யோகத்தை பெற்றுள்ள ஜாதகர்கள் நீடித்த ஆயுள் ஏற்படும். அடுத்தபடியாக குருவோ அல்லது சந்திரனோ, குருவுக்கு சந்திரனுக்கு நாலு ஏழு பத்தாம் இல்லங்களில் குரு அல்லது சந்திரன் அமைந்தால் அது கெஜ கேசரி யோகம் என்று சொல்லப்படுகிறது. இப்படிப்பட்ட யோக அமைப்பை பெற்ற ஜாதகரும் நீடித்த ஆயுள் பெறுவார்கள். மேலும் சர மேலும் ஜாதகத்தில் உயிர் லக்கணம் ஆகிய லக்கணத்தையோ அல்லது அதன் ஆட்சி அதிபதியோ அல்லது உடல்காரனாகிய சந்திரனையோ குரு பார்த்தாலும் அல்லது அவருடன் குரு இணைந்தாலும் நீண்ட ஆயுள் ஏற்படும். எனவே ஆயுளுக்கு எட்டாம் இடமும் சனியும் குருவும் சந்திரனும் லக்கணமும் ஆதி ஆதிபத்தியம் பெறுகிறது. ஒரு ஜாதகத்தில் லக்கணத்திற்கு எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானமாகும். இந்த ஆயுள் ஸ்தானத்தில் குரு அல்லது சனி இருந்தாலும் அல்லது இவ்விரு கிரகங்களும் இணைந்து இடம்பெற்றாலும் அல்லது இந்த எட்டாம் இல்லத்தை குருவோ அல்லது சனியோ பார்த்தாலும் நீண்ட ஆயுள் ஏற்படும். உயிர் ஸ்தானமான லக்கணத்தில் ஆயுள் காரகனான சனியோ அல்லது குருவோ இடம்பெற்றாலும் அல்லது இவ்விரு கிரகங்களும் இணைந்தாலும் நீண்ட ஆயுள் ஏற்படும். ஆயுள்காரனான சனி உச்சம் பெற்றாலும் அல்லது லக்கணத்தை சுனி சனி பார்த்தாலும் நீண்ட ஆயுள் ஏற்படும். ஆயுள்காரனான சனியை குரு பார்த்தாலும் அல்லது சனியுடன் குரு இணைந்தாலும், குரு சனியை பார்த்தாலும் சனி குருவை பார்த்தாலும் அல்லது இணைந்தாலும் அல்லது பார்வைக்கு உள்ளே இருந்தாலும் நீண்ட ஆயுளே ஏற்படும். சனி லக்கணத்திற்கு ரெண்டு ஆறு பதினொன்றாம் இடம் பெற்றால் ஆயுள் ஸ்தானமான எட்டாம் இல்லத்தை சனி நோக்கக்கூடும் என்பதால் இவ்வித அமைப்புக்கு நீண்ட ஆயுளே ஏற்படும். லக்கணத்திற்கு சனி ரெண்டு ஆறு பதினொன்றில் இருந்தால் அந்த சனியானவர் தன்னுடைய பார்வையால் எட்டாம் இடத்தை பார்ப்பார், நீண்ட ஆயுள். குரு லக்கணத்திற்கு ரெண்டு நாலு பன்னெண்டு இடம்பெற்றால் ஆயுள் ஸ்தானமான எட்டாம் இல்லத்தை குரு பார்க்கக்கூடும் என்பதால் இவ்வித அமைப்பிலும் நீண்ட ஆயுளே ஏற்படும். சூரியன் உச்சமானாலும் அல்லது ஸ்தர ராசிகளான ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம் ஆகிய இல்லங்களில் பாவங்கள் இடம்பெற்றாலும் நீடித்த ஆயுள் ஏற்படும். ஆயுள் ஸ்தானமான எட்டாம் இல்லத்தில் புதன், சுக்கிரன் ஆகிய சுபர்கள் தனித்தனியாகவோ அல்லது இணைந்தோ இடம்பெற்றாலும் தீர்க்காயுள் ஏற்படும். எட்டாம் இல்லத்தில் சூரியன் நட்பு, ஆட்சி, உச்சம் பெற்று நின்றால் அந்த ஜாதகர் யுத்த காலத்திற்கு சென்றாலும் வெற்றி மாலை சூடி தீர்க்காயுளுடன் வாழ்வார் என்பது ஜோதிட சாஸ்திரமாகும். எனவே ஜோதிடத்தில் விதிகளும் விதி விலக்குகளும் அநேகம் உள்ளன. இந்த ஒரு பதிவில் நீண்ட நெடு ஆயுளை பெற்றுள்ள மூன்று நூறு ஆண்டுகளை உயிர் வாழக்கூடிய நபர்களை பார்த்தோம். வாழ்த்துங்கள் ஜோதிட சக்கரவர்த்தி ஏஎம்ஆர் அவர்களை. அவருடைய ஆசையை பெற உங்களை நூறு வயது வாழ்ந்த பெரியவரிடம் ஆசை பெறுவது சிறப்பு என்ற நோக்கத்தில் இந்த பதிவு ஆகும். ஆயுள் ஐயா ஜோதிட ஏஎம்ஆர் ஆயுள் நூறு வயதை தாண்டி அவருடைய ஆசை பெற அவரை மானசீகமாக வணங்குங்கள். ஆயுள் பற்றி இங்கு சிறு தகவல்களை நாம் பார்ப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். எனவே அடுத்தபடியாக நீண்ட ஆயுள் உள்ள லக்கணம் அல்லது ராசி கடகமும் சிம்மம் என கேள்வி ஞானத்தில் நாம் அறிய வந்தது. நீண்ட ஆயுளை பெறக்கூடிய நபர்கள் சூரிய ஆத்மகாரனான சூரியன் மற்றும் உடல்காரனான சந்திரன் இல்லங்களான சிம்மம் மற்றும் கடகம் ராசியோ லக்கணமாக அமைய பெற்றார்கள் நீண்ட ஆயுள் ஏற்படும் என்பது எனது அனுபவத்தில் யாம் அறிந்த யாம் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெறவும் யாம் பெற்ற சிரமங்கள் இவ்வையகத்திலுள்ள யாரும் பெறக்கூடாது என்ற நோக்கத்தில் இந்த பதிவு ஆகும். நன்றி, வணக்கம். தொடரும். நன்றி, வணக்கம். தொடரும், வளரும். நன்றி.